இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பன்னிரண்டு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்று முப்பத்தி நான்கில் எழுத்தாளர் பாலாஜி ராஜுவின் சிறுகதை ஐஸ்கிரீம். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். வெள்ளையம்மாவுக்கு மூன்று நாட்களாகவே அதிகாலையில் விழிப்பு தட்டி விடுகிறது. அட்டாளியில் அடையும் சேவல் கூவவில்லை. மணி இன்னும் மூன்றாகி இருக்காது என்று கணித்தாள். தனக்கே உரிய சீரான முனகலுடன் சுழன்று கொண்டிருந்த சீலிங் ஃபேன் சித்திரை மாத வெக்கையை பத்துக்கு பத்து அறைக்குள் இறைத்தது. சன்னலுக்கு வெளியிலிருந்த முருங்கை மரக்கிளைகளின் நிழல் உள்ளறை சுவற்றின் மீது மெல்ல அசைந்தது. வியர்த்திருந்த தன் கழுத்தை சேலை தலைப்பால் துடைத்துக் கொண்டே ஏறி இறங்கும் தன் மார்பகங்களை பார்த்தாள். அவளுடைய உடல் ஐம்பத்தி ஐந்து என்ற கணக்குடன் அழுத்தமாக முரண்பட்டது. இது என்ன சனியன், ஐஸ்கிரீம் திங்கணும்னு மனசு தவிக்குது. பேரம் பேத்தி எடுத்த வயசுல ஏன் இந்த விசித்திரமான ஆசை? அன்னாடம் ஜாமத்திலிருந்து இதே நினப்பா இருக்குது என்று தன்னையே கடிந்து கொண்டாள். வெள்ளையம்மா இதுவரை ஐஸ்கிரீம் சாப்பிட்டதில்லை. பேரனும் பேத்தியும் ஊர் திருவிழாக்களில் மகன் ராஜேந்திரன் வாங்கி தரும் ஐஸ்கிரீமை முகமெல்லாம் பரப்பி தின்பதை பார்ப்பதோடு சரி. மகன் உனக்கு வேண்டுமா என்று கேட்டதும் இல்லை. அது அப்படித்தான். கோழில எந்திரிச்சு கோழிகளை திறந்து விட்டு கொட்டத்துல மாடுகளுக்கு செத்த போட்டு கண்ணு குட்டிக்கு மடியை காட்டி பாலை கலந்து சொசைட்டியில ஊத்திட்டு மேலுக்கு தண்ணியை ஊற்றி அவுதி அவுதியா சோத்தை தின்னுட்டு கோயில் பாளையத்துக்கு சித்தாள் வேலைக்கு போகணும் என அன்றைய நாளின் நடப்புகளை அசை போட்டாள். அவளுடைய மனம் தொலைக்காட்சி விளம்பரத்தில் கண்கள் மூடி ஐஸ்கிரீம் சாப்பிட்டு மெய்மறக்கும் ஒரு பருவ மங்கையை நினைவில் மீட்டியது. அவளும் ஐஸ்கிரீமை தாடைகளில் வழிய விட்டுத்தான் தின்கிறாள். எப்பத்தான் இந்த சேவை கூவி தொலைக்குமோ என்று எரிச்சல் எடுத்தது. முப்பது வருடங்களுக்கு முன் சீக்கு வந்து இறந்த கணவனை நினைவுகளில் கொண்டு வர முயன்று தோற்றாள். சுவற்றில் மாட்டியிருக்கும் பழைய கருப்பு வெள்ளை புகைப்படத்தில் கணவனுடைய முகத்தை அறையின் மங்கிய இருட்டில் சலனமில்லாமல் பார்த்தாள். கணவனை அப்படியே வார்த்து பிறந்த ஒரே மகனில் அவ்வப்போது அந்த சாயல் எழுவதைக் கண்டு பெருமூச்சு விடுவதுண்டு. வெள்ளையம்மாவுக்கு ஊருக்கு தெற்கே உப்பிடமங்கலம் சாலையை ஒட்டி ஐந்து ஏக்கர் நிலம் இருக்கிறது. தனக்கு அளிக்கப்படுபவற்றை பெருமனதுடன் விளைச்சலாக மாற்றித் தரும் உயிர்ப்பான செம்மண் நிலம், சொந்த கிணறும் உண்டு. குச்சிக்கிழங்கு விளைச்சல் முடிந்து நிலம் ஓய்வில் இருக்கிறது. இது போன்ற இடைவெளிகளில் நூறு நாள் வேலை திட்டம், வயல் வேலை, சித்தாள் வேலை, என ஓடிக்கொண்டே இருப்பது வெள்ளையம்மாவின் வழக்கம். போர்த்தி கொண்டிருந்த சேலையின் பல இடங்களில் வியர்வையின் ஈரம் படர்ந்திருந்தது. இரண்டு காதுகளிலும் கொசுக்களின் ரீங்காரம் கேட்பதும் அதை கைகளால் விலக்கி விடுவதுமாக இருந்தாள். கூட்டாக குரல் எழுப்பி அடங்கிக் கொண்டிருந்த சீவிடு வண்டுகள் இன்னும் இருளை பாடிக்கொண்டிருந்தன. வீட்டு சேவல் வாசல் படியின் முன்னின்று கிழக்கு பார்த்து அகங்காரமாக கூவியது. பரபரவென வேலைகளை முடித்து சில்வர் தூக்கு போவினியில் சோற்றை அள்ளி போட்டு சட்டியில் கொதித்து கொண்டிருந்த சூடான கத்தரிக்காய் குழம்பையும் ஊற்றி எடுத்துக்கொண்டாள். காலியான இரண்டு லிட்டர் குளிர்பான பிளாஸ்டிக் குவளையில் தண்ணீரை நிரப்பிக் கொண்டாள். சாப்பாடு, தண்ணீர், செல்போனுடன் எப்போதும் அவளுக்கு துணையாக இருக்கும் மகனின் சட்டையையும் எடுத்து கூடைக்குள் திணித்து கொண்டாள். மருமகள் விஜயா பேரனையும் பேத்தியையும் பள்ளிக்கூடத்துக்கு தாட்டிவிடும் முசுவில் இருந்தாள். மகன் எட்டு மணிக்கே மோகனூரில் இருக்கும் கோழிப்பண்ணைக்கு வேலைக்கு கிளம்பிவிட்டான். சூரியன் அதற்குள்ளாகவே பிரகாசமாக மேற்கு நோக்கிய பயணத்தை மேற்கொண்டிருந்தது. வெயிலின் தாக்கம் வெள்ளையம்மாவின் கழுத்தில் வியர்வை சொட்டுகளாக ஊறத் தொடங்கியிருந்தது. ஆயா டாடா என்று வாயில் தெளிக்கப்பட்ட சோறு தெறிப்பது தெரியாமல் சொன்ன ஐந்து வயது பேத்திக்கு டாட்டா டாட்டா என்று குரல் கொடுத்துவிட்டு விசயா வரட்டுமா என்று மருமகளிடம் சொல்லிவிட்டு பதிலுக்கு காத்திராமல் வீட்டு வாசல் படியை தாண்டி நடந்தாள். ஊரின் வடக்கில் தண்ணீர் டேங்க் வழியாக திருச்சி கரூர் தார் சாலையை கடந்து ரயில் தண்டவாளம் தாண்டி மணியக்காரர் தோட்டத்தினூடாக வயல்வெளிகளில் நடந்தால் அரை மணியில் கோவில்பாளையம் மாரியம்மன் கோவிலை அடையலாம். அங்கிருந்து காவல்காரர் வீட்டுக்கு அகன்ற தெருக்களின் ஊடாக சில நிமிடங்களில் சென்று விடலாம். அங்குதான் கடந்த ஒரு வாரமாக கட்டிட வேலைக்கு செல்கிறாள். வயல்வெளிக்குள் நுழைந்து வரப்பில் நடந்தாள். கண்ணு கட்டிய தொலைவு வரை மனித நடமாட்டமே இல்லை. கதிரெடுத்து முண்டமாக நிற்கும் நெல் வயல்களில் மஞ்சள் பரவி உலர்ந்த நெல்லின் வாசனை அடித்தது. கணநேரம் அந்த வாசனை வெள்ளையம்மாவின் மனதுக்கு இதமாக இருந்தது. மூச்சை நன்றாக இழுத்து கொண்டாள். இங்கேயே அப்படியே நின்னுக்கிட்டா என்ன என்ற எண்ணத்தை உடனடியாக உதறிவிட்டு நகர்ந்தாள். மாரியம்மன் கோயிலை அடைந்ததும், மகமாயி எனக்கு நல்ல புத்திய கொடு என்று வேண்டி கன்னங்களில் தட்டி கொண்டாள். இன்னைக்கு வேலையை முடிச்சிட்டு புலியூர் கடைவீதி வழியா போனா ஏதாவது கடையில ஐஸ்கிரீம் வாங்கிடலாம் என்று மனம் அவளை மீறி கணக்கு போட்டது. இது என்னடா புது ரோதனை என எண்ணிக்கொண்டே கட்டிடத்தை அடைந்தாள். என்ன ஒயிட்டி குதிரையாட்டம் வார என்று சீண்டினார் வேப்ப மரத்தின் அடியில் சைட் ஸ்டாண்ட் போட்டிருந்த பழைய ஹோண்டா ஸ்பிளெண்டரில் சாய்ந்து கால்களை குறுக்காக வைத்துக் கொண்டிருந்த மேஸ்திரி ஐயப்பன். வெள்ளையம்மா இது போன்ற சீண்டல்களுக்கு ஆண்டாண்டுகளாக மனதை பழக்கி வைத்திருந்தாள். நீ வேற அண்ணா, நான் படுற பாடு எனக்கு குதிரையான் குதிரை என்று சலித்து கொண்டு வயற்கூடையை இன்னும் பக்கவாட்டு சுவர் எழுப்பியிருக்காத மச்சுத்தட்டின் அடியில் நிழல் பார்த்து வைத்தாள். கப்பைசா தான் வாங்கணும், ஒண்ணுக்கு ரெண்டா வாங்கிட்டா பரவாயில்ல, பத்தலனா சிந்தாம திங்கணும், எங்கேயும் அப்பிக்க கூடாது. ஆனா எங்க வச்சு திங்கிறது என்று மனம் மீண்டும் அலை பாய்ந்தது. கடந்த சில நாட்களாகவே ஐஸ்கிரீம் ஆசை வெள்ளையம்மாவுக்குள் சூறாவளியாக அடங்காமல் சுழற்றி அடிக்கிறது. வேலை முடிந்து ஐஸ்கிரீம் வாங்கும் உந்துதலை எப்படியோ கட்டுப்படுத்தி கொண்டு வயல்களூடாகவே வீட்டுக்கு திரும்பி விடுகிறாள். ஆனால் இன்று கடைவீதி வழியாக செல்வது குறித்த எண்ணங்கள் இன்னும் அதிக விசையோடு அவளிடம் விளையாடுகிறது. இந்த மணல் நல்லா சலிச்சு வச்சிரு, கலவைய கலந்து தனியா குவிச்சுக்க, கேட்கிறப்ப கொஞ்சம் பாலை மட்டும் எடுத்து கொடு, சமயக்கட்டு சோற மத்தியானத்துக்குள்ள பூசிடலாம் என்று மேஸ்திரியிடமிருந்து வந்த ஆணைகளை கேட்டு வெள்ளையம்மாவின் மனம் கலைந்தது. வயற்கூடையில் இருந்த மகனின் சட்டையை எடுத்து அணிந்து கொண்டாள். சிமெண்ட் புழுதியோடு விருப்பமாகவே அழுக்கை தாங்கிக் கொண்டிருக்கும் அந்த மொடமொடப்பான சட்டை அவளுடைய முழங்கால் வரை நீண்டிருந்தது. வரிசைகளில் இன்னும் மிச்சம் இருக்கும் பொத்தான்களை மட்டும் போட்டுக்கொண்டாள். பொத்தான்கள் இல்லாத இடங்களில் வெள்ளையம்மாவின் சேலை பிதுங்கி தெரிந்தது. சட்டை அவளுடைய திமிரும் உடல் வடிவத்தை தனக்குள் அடக்கி வைத்துக் கொண்டது. சட்டையை அணிந்ததும் மனம் அமைதி அடைவதை உணர்ந்தாள். மச்சுக்கடியில் ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி கிடந்த காரி சட்டிகளில் இரண்டையும் மம்பட்டியையும் எடுத்துக்கொண்டு கட்டிடத்தின் முகப்பில் குவிக்கப்பட்டிருந்த காவிரி ஆற்று மணலை நோக்கி சென்றாள் வெள்ளையம்மா. புலியூர் சிமெண்ட் ஆலையின் ஐந்து மணி சங்கு கோவில் பாளையத்திலும் ஒலித்து அடங்கியது. வெள்ளையம்மா வேலைகளை முடித்துவிட்டு தெருவில் இருந்த பொது தண்ணீர் குழாயில் கை கால்களை அலசி கொண்டாள். முகத்தில் தண்ணீரை அடித்து கழுவினாள். சிமெண்டும் புழுதியுமாக கரைந்து சென்ற தண்ணீரை ஒரு கணம் பார்த்தாள். வெக்கை அடங்கியதாக இல்லை. சட்டைக்குள் உடல் நன்றாக வியர்த்திருந்தது. சட்டையை கழட்டி சுருட்டி வயற்குடைக்குள் திணித்துவிட்டு, அண்ணா வரட்டுமா என்று ஐயப்பன் மேஸ்திரியிடம் விடைபெற்றுக் கொண்டு கிளம்ப ஆயத்தமானாள். மனம் மீண்டும் பதைத்தது. கடல் வீதி வழியாவே போயிடலாமா?
இன்னைக்கு எப்படியாவது ஐஸ்கிரீம் தின்னே ஆகணும் என்ற உறுதியுடன் தன்னை அறியாமல் புலியூர் கடைவீதி நோக்கி நடந்தாள். புலியூர் கடைவீதி ஒரு சிறிய புறநகருக்கே உரிய மாலிக்கான இயக்கங்களுடன் இருந்தது. சாலைகளின் இருபுறமும் தள்ளுவண்டி கடைகளில் மக்கள் கூட்டமாக நின்று கைகளில் ஏந்திய பிளாஸ்டிக் தட்டுகளில் தின்பண்டங்களுடன் தென்பட்டார்கள். சாலை இரு சக்கர பல சக்கர வாகனங்களின் ஹாரன் ஒலிகளால் நிரம்பி இருந்தது. உணவு பண்டங்களின் வாசனையும் சாக்கடையின் நெடியும் புதிரான கலவையாக நாசியை நெருடியது. தெருநாய்கள் இலக்கற்று அலைந்து கொண்டிருந்தன. மாமிச கடைகளில் தொங்கிக் கொண்டிருந்த வாடிய ஆட்டின் பாகங்களையும் சாலையோரத்தில் சணல் சாக்கில் பரப்பி கூறுகளாக விற்கப்பட்ட காய்கறிகளையும் பார்த்து கொண்டு எந்த கடைக்கு போகலாம் என்று தனக்குள் கேட்டவாறே நடந்தாள் வெள்ளையம்மா. ஜெகதாபி டவுன் பஸ் ஒன்று வந்து ஹீனமான ஒலியுடன் நிற்க அதிலிருந்து ஆணும் பெண்ணும் பள்ளி குழந்தைகளுமாக மனித கூட்டம் அவசரமாக இறங்கியது. இறங்கியவர்களை ஈடுகட்ட அதே அளவு கூட்டம் பஸ்ஸில் முண்டியடித்து ஏறியது. நடத்துனர் விசிலை ஊதி பஸ்ஸை முடுக்கும் வரை சாலையின் மறுமுனையில் நின்று எண்ணங்களை திரட்டி கொண்டிருந்த வெள்ளையம்மா ஒரு முடிவுக்கு வந்தவளாக சாலையை கடந்து ஐயங்கார் பேக்கரி என்று சிவந்த நியான் விளக்குகளுடன் ஒளிர்ந்த தின்பண்ட கடையின் முகப்பில் வந்து நின்றாள். கடைக்குள் கூட்டம் அதிகமாக இல்லை. ஒரு பெரியவர் கண்ணாடி டம்ளரில் டீயை ஊதி ஊதி அருந்தி கொண்டிருந்தார். இளவட்டம் ஒன்று கையில் ஏதோ பண்டத்தை வைத்து மென்று கொண்டே செல்போனில் மூழ்கியிருந்தது. காலியான சில டேபிள்களில் அன்றைய தினசரி கலைந்து கிடந்தது. அமர்வதற்கான நாற்காலிகள் ஒழுங்கற்று பரவி கிடந்தன. ஐயோ, யாராவது ஊர்க்காரங்க பார்த்துருவாங்களோ, பொழைக்கிற குடியாரிச்சி இப்படியா கடை வீதியில திரியறது என மனது கேள்விகளால் அவளை அச்சுறுத்தியது. கண்ணாடி ஜாடிகளில் சீராக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பலவித பலகாரங்களை பார்த்தவாறே நின்றவள், யாரு இத்தனையும் தும்பாங்க என்று தனக்குள் வினவிக் கொண்டாள். அக்கா, என்ன வேணும் என்று கடைப்பையன் கேட்டதும் திடுக்கிட்டு ஐஸ்கிரீம் என்று முழுகினாள். அவன் ஒரு நொடி அவளை கூர்ந்து நோக்கிவிட்டு, அங்க இருக்கு பாருங்க என்று கடையின் நுழைவாயிலை ஒட்டி வைக்கப்பட்டிருந்த குளிர்பதன பெட்டியை காட்டினான். அந்த பெட்டி கண்ணாடி முகப்புடன் இருந்தது. அதனுள் அவளை வதைத்துக் கொண்டிருந்த ஐஸ்கிரீம் பல அளவுகளில் வண்ணங்களில் அசைவில்லாமல் குளிரில் உறைந்து கிடந்தது. வெள்ளையம்மாவுக்கு மூச்சு வேகமாக ஏறி இறங்கியது. என் தங்கங்களே, இனிப்பும் குளிருமா இருக்கிற நீங்க படுத்துற பாடு இருக்கே என்று பெட்டிக்குள் இருந்த ஐஸ்கிரீம் குப்பிகளை பார்த்து மௌனமாக இறைஞ்சினாள். வாங்குனா எங்க வச்சு திங்கிறது? வீட்டுக்கு நேரா போக முடியாது. மருமவ இருப்பா, பேரனும் பேத்தியும் பள்ளிக்கூடம் விட்டு வந்திருப்பாங்க.
பேசாம வீட்டை விட்டு தள்ளி இருக்கிற மாட்டு கொட்டத்துக்கு போயிடலாமா? அங்க வச்சு மழமழன்னு தின்னுட்டா என்ன? தின்னுட்டு வாயை துடைக்கிறத மட்டும் மறந்துடக்கூடாது என்று செய்ய வேண்டியவற்றை மனதில் அடுக்கி பார்த்தாள். ஆனால் ஐஸ்கிரீமை தின்றுவிட்டால் தன்னுடைய அவஸ்தை முடிந்து விடுமா என்றும் ஒரு சந்தேகம் எழுந்தது. ஒருவேளை தான் இந்த ஏக்கத்தை ரகசியமாக விரும்புகிறோமோ என்றும் தோன்றியது. தன்னுடைய வாழ்விற்கு நீண்ட காலம் கழித்த இந்த ஐஸ்கிரீம் ஆசை ஏதோ ஒரு அர்த்தத்தை அளிப்பதாகவும் மனம் அரற்றியது. ஐஸ்கிரீம் குறித்த ஆசையை திங்காமல் நீடித்து கொண்டால் என்ன, அப்படியே சென்று விடலாமா என்றும் தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டாள். என்ன ஆச்சு எனக்கு என்று வெள்ளையம்மாவுக்கு தன்மீதே பரிதாப உணர்வு மேலிட்டது. ஒரு கணம் கண்களில் கண்ணீர் முட்டியது. விழிமணிகளை விரித்து சுருக்கி கண்ணீரை உள்ளிழுத்து கொண்டாள். கடைவீதிக்கு வர்றப்ப அந்த சட்டையை கழட்டி இருக்க கூடாது என்று ஒரு எண்ணம் எழுந்தது. என்ன ஐஸ்கிரீமுக்கா வேணும் என்று கடைப்பையன் இடைமறித்தான். ஏதோ கனவிலிருந்து மீண்டவள் போல அதிர்ந்து பெட்டிக்குள் இருந்த சிறிய பிளாஸ்டிக் குவளைகளை நோக்கி விரலை நீட்டினாள். வெண்ணிலாவா, எத்தனை என்றான் மீண்டும். ரெண்டு என்று சொல்லிவிட்டு சேலையின் இடையில் சுருட்டி வைத்திருந்த பணத்தை கொடுத்தாள். கடைப்பையனிலிருந்து ஐஸ்கிரீம் குழைகள் வாங்கும்போது அவளுக்கு கைகள் நடுங்கின. படிக்கட்டுகளை விட்டு இறங்கும் முன் வாங்கிய இரண்டு குவளைகளையும் தூக்கு போவினியில் கவனமாக வைத்து மூடினாள். வெள்ளையம்மாவுக்கு மனம் படபடத்தது. யாரும் தெரிஞ்சவங்க இருக்காங்களா என்று ஒருமுறை கடைவீதியை சுற்றி நோட்டம் விட்டுவிட்டு நடக்க எத்தனிக்கையில் வயற்கூடையில் வைத்திருந்த செல்போன் ஒலித்தது. ஆயா, நீ எப்ப வருவ என்று மறுமுனையில் ஏழு வயது பேரனின் குரல் கேட்டது. இந்தா வந்துருவேன், நீயும் தங்கச்சியும் பொட்டாட்டா உட்கார்ந்து பாடத்தை படிங்க என்று பதில் கொடுத்தாள். ஆயா, அம்மா திங்க தீனி எதுவும் கொடுக்க மாட்டேங்குது என்று சிணுங்கினான் பேரன். வாரேன் வாரேன் என்று சொல்லிவிட்டு செல்போனை அணைத்தாள் வெள்ளையம்மா. சிவந்த வானின் பின்னணியில் சூரியன் மேற்கில் அடங்குவதற்கான ஆயத்தங்களில் இருந்தது. கடைவீதியில் மனித எடை இன்னும் அதிகரித்திருந்தது. வெக்கையின் தாக்கம் குறையவில்லை. உடலில் வியர்வை கூடி நசநசத்தது. வீட்டை நோக்கி மூச்சு வாங்க வேகமாக நடந்தாள் வெள்ளையம்மா. தூக்கு போவினியில் வைத்திருந்த ஐஸ்கிரீம் மெல்ல உருகத் தொடங்கியது. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.